உண்மையுள்ள அகத்தீச சட்டநாதர், மூப்பான கொங்கணவர் பரமசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி, காஞ்சி பெரியவா, வள்ளல் பெருமான், சீரடி பாபா, கிரியா பாபாஜி, பாம்பன் சாமிகள் நாம் எல்லோருக்கும் காப்புதானே. அனைவருக்கும் வணக்கம். கிடைத்தது அஞ்சு நிமிஷம். சித்தர்கள் வாழ்த்து ஒரு நிமிஷம் போயிடுச்சு, இன்னும் நாலு நிமிஷம் தான் இருக்கு. இதுல உங்களுக்கு மருத்துவத்தை சொல்றதா, நம்முடைய சங்கங்களின் முற்கால வரலாறுகளை சொல்றதான்னு ஒண்ணுமே புரியல. பொதுவாகவே இதுல இந்த சங்கத்தை ஆரம்பித்ததுல ஒரு ஏழு பேர்ல ஆறு பேர் இப்ப இல்லை. அதுல நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இளைஞன் ஓட முடியாத இருந்தான். அந்த தலைவர்களுக்கு பின்னாடி அந்த இளைஞனுக்கு என்ன வயசு இருக்கும் அப்ப? நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை இருக்கும்? முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகுதான் நான். புரியுதுங்களா? அதுல நான் அப்படிதான் இருக்கேன். அப்பேற்பட்ட மாபெரும் ஜாமவான்களெல்லாம் இருந்த இந்த சங்கம். ஆனா அந்த இளம் வயசை விட இந்த இளைஞர்கள் செய்யறது மிக மகிழ்ச்சியா இருக்கு. கருணாமூர்த்தி இப்போ இந்த செட்டே இருக்கு இல்லையா, எல்லாரும் பேரையும் சொன்னா நேரம் ஆயிடும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான காட்சி இந்த இடத்துல நாற்பத்தி ஏழு வருஷமா நடக்கிறதுக்கு இடையில தொய்வு வந்தது பதஞ்சலி அண்ணன் இதான பின்னாடி திருப்பி அதை மறு இது பண்ணி சுழற்சி பண்ணி இன்னைக்கு இளமையோடு இருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது நூறு வைத்தியர்கள் இருக்கிற இடத்துல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இவங்க பண்ணியிருக்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு தரவாழ்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக ஏதாவது மருத்துவம் கேட்கணும்னு தான் நீங்க ஆசைப்படுவீங்க. நான் என்னுடைய ஐம்பது வருஷமா வைத்தியம் பண்றேன். வயசு எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஐம்பது வருஷமா பண்ண வைத்தியத்தை நான் வீடியோவிலையும் டிவிலையும் சேனல்லையும் புத்தகமாகவும் இப்படியெல்லாம் புத்தகமாகவும் தினமலர் பேப்பர்ல ஒரு வருஷம் எழுதி இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். படிக்கிறவங்களுக்கு தெரியும், பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட நிலையில நான் திடீர்னு பேச விடுவாங்க என்னன்னு எனக்குள்ள நேரம் இல்லை. இப்போ என்னுடைய புத்தகத்திலேயே ஒரு ரெண்டு மருந்தை கண்டுபிடிச்சி நான் செஞ்சதை மறந்துட்டதை திருப்பி இது பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த மாதிரி மருந்துன்னா ஒன்று வந்து குழந்தையின்மைக்கு, ஒண்ணு வந்து ரத்த கொதிப்புக்கு இந்த மருந்து சொல்லுங்கன்னு தேவைப்பட்டாலும் சொல்றேன், இல்லைன்னா இந்த புத்தகம் விலையே அங்க இருக்கும். ஒரு நோய்க்கு நாலு மருத்துவம். ஒரு நோய், ஒரு தலைவலின்னு வந்தா மூலிகை மருத்துவம், ஒரு முத்திரையை சொல்லி கொடுக்கணும், ஒரு ரெஃப்ளெக்ஸாலஜி பண்ணி விடணும், புரியுதுங்களா? ஒரு தொடு சிகிச்சை பண்ணி வச்சு எப்படியாவது அவர் தலைவலியால போயிட்டா அப்புறம் வயிற்று வலி வந்தா தான் நமக்கு வருவார். அந்த மாதிரி தான் நம்ம வைத்தியர்கள் இருக்கணும். எந்த முறையிலையாவது ஒரு நோயாளி வந்துட்டா அவங்கள குணப்படுத்தி அனுப்புற காட்சியை நம்ம செய்யணும். செஞ்சாதான் பேரும் புகழுமா ஒரே இடத்துல நிலைக்க முடியும். இப்ப நாமெல்லாம் ஐம்பது வருஷமா அந்த வைத்தியத்தை செய்யறோம்னா முப்பது நாற்பது வருஷம் கூட இன்னும் அந்த பாரம்பரியம், அவங்க சொந்தக்காரவங்க, அவங்க கூட்டாளிகள் இதெல்லாம் இன்னைக்கு மருத்துவம் செஞ்சுக்கிறாங்கன்னா அந்த மாதிரி முறையில தான் நம்ம வந்து வைத்தியம் பண்றோம். அது மாதிரி எல்லாருமே வரணும். அதுபோல டெல்லியில இருந்து வந்தவர் ஒவ்வொருத்தரும் மருத்துவரை உறவினரையாவது வைத்தியம் பண்ண வச்சுக்கணும், சொல்லி கொடுக்கணும், ஒவ்வொரு வீட்லையும் ஒரு மருத்துவர் வேணும்னு சொன்னாரு. அந்த வகையில இறைவனுடைய கருணையும் வள்ளலாரின் அருளாலையும் நான் ஒரு மூணு மருத்துவர் என் குடும்பத்தில் உருவாக்கி வச்சிருக்கேன். அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. கூட துணைக்கு இன்னொரு மருத்துவரையும் சேர்த்து வச்சிருக்கேன். எல்லாம் சென்னையில தான் இருக்காங்க. நேற்று வரைக்கும் அங்கே இருக்கேன். என்னுடைய அனுபவத்தை அவங்களுக்கு கொடுக்குறேன். அவங்க காலேஜில் படிச்சிருந்தாலும் கூட சில விஷயத்தை என்னையும் கொஞ்சம் ஒரு செவன் டு நைன் வரைக்கும் அவங்க கிளினிக்கில் உட்கார சொல்றாரு ஆயுர்வேத டாக்டர். அதனால நம்ம திறமைகளை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அவங்க டாக்டரா இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, நம்ம திறமைகளை சொல்லி நம்ம வளமா ஒரே இடத்துல இந்த தொழில சிறப்பா இருக்கணும். அதுதான் நான் கேட்டுக்கிறேன். இப்ப ஏதாவது மருந்து வேணுமா உங்களுக்கு ரத்த கொதிப்புக்கு சொல்லணுமா?
ஆமாய்யா, சொல்லுங்க ஐயா.
ஆஹ் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நான் மறந்துடாம என் புக்கையே நான் இந்த புக்கு வந்து விலைக்கு கிடைக்கும். ஒரு ஏழு எட்டு புக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். மணிமேகலை பிரசுரம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. மணிமேகலை பிரசுரம் தெரியுமா? வேற தமிழ்வாணன் அவங்க நூலகம் வெளியிட்டிருக்கு. அங்கேயும் வாங்கிக்கலாம், இங்கேயும் இருக்கு. இப்ப முதல்ல ரத்த கொதிப்புன்றது இப்ப சாதாரணமா இருக்கு எல்லாருக்கும். டென்ஷன் ஒரு வார்த்தை சொல்லிக்குவாங்க. அப்புறம் இதுக்கு ஆங்கில மருந்தை தான் நாடுறாங்க. சில பேருக்கு வராது, நம்ம அமைதியா இருந்தால. இல்லாதவங்களுக்கு ரொம்ப சிம்பிள் பொறுத்து நம்ம சர்ப்பகந்தா தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இதுதான் நான் சொல்ல போறேன். அது கூட என்ன சேர்ப்பீங்க வைத்தியர் யாராவது சொல்லுங்க.
அமுக்கரா சார்.
ஆஹ் அப்புறம் ஓமவல்லி இலையை சேர்த்துக்கீங்க, ஒரு மூணு இலை, பத்து சர்ப்பகந்தா இலை, ஓமவல்லி இலை ஒரு மூணு, மிளகு மூணு.
அதுல தவறு, ஒரே ஒரு தவறு இருக்கு.
ஆ
சர்ப்பகந்தா வேர் எடுக்கணும்.
அது முறையா செய்யும் பொழுது நம்ம நோயாளிக்கு நீங்க வேறெல்லாம் செய்யுங்க, அதை செஞ்சுக்கிட்டு இல்லாம கடையில கூட சப்போஸ் மாத்திரை நிற்கிது, அது வேற விஷயம்.
முறையா செஞ்சீங்கன்னா.
யாருக்கும் நீங்க சொல்லும் பொழுது இதை சொல்லுங்க. அந்த மூணு பொருளையும் வெத்தலை பாக்கு மாதிரி மென்று தின்னுபிட்டு வெந்நீர் குடிக்க சொல்லுங்க. காலையில வெறும் வயிற்றுல நம்ம வேறெல்லாம் எடுத்து செஞ்சு காய்ச்சல் மாதிரி அப்புறம் இருக்கட்டும். ஒருத்தர் ஆலோசனை கேட்டா கூட இதுல மூணு தழை எடுங்க, மூணு மிளகு போடுங்க, மூணு ஓமவல்லியை நின்று தின்னுட்டு வாங்க. இதுல நிக்கலன்னா நான் வேற எடுத்து மருந்து செய்வேன்னா அப்ப கொடுக்கலாம், காசு வாங்கலாம். சரியா? இது ஒரு எளிய மருந்து. அப்புறம் இன்னும் ஒரு விதம் இருக்கு, குழந்தையின்மை. இப்ப வந்து அப்பெல்லாம் பதினஞ்சு பதினாறு பிள்ளைகளெல்லாம் பெற்றாங்க, பாரம்பரியம்லாம் இருந்தது. நம்ம அண்ணன் தம்பி காலத்துலலாம் நான் எட்டு பிள்ளை பத்து பிள்ளை பெற்றிருப்பாங்க. இப்போ வயசானவங்களுக்கெல்லாம் நாலஞ்சு அண்ணன் தம்பி இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு ஒன்று ரெண்டு தான் இருக்கும். அது கூட இருக்காத சந்தேகமா இருக்கும். அவங்களுக்கு ஒரு எளிய மருந்து நான் எல்லாருக்கும் செஞ்சு தரேன். இப்போ இந்த வருஷத்துல ஒரு ஆறு கேஸ் எடுத்தோம் வந்தது குழந்தையின்மையில. ஒரு கேஸ் இந்த வருஷம் பேர பிள்ளையா இருக்கலாம், மகளா இருக்கலாம், எதா இருந்தாலும் ஒரு மருத்துவத்துக்கு படிக்க வேண்டிய அவங்கெல்லாம் நினச்சிக்கிட்டே இருக்கு எம்பிபிஎஸ் தான் டாக்டர்னு. அஞ்சு வித மருத்துவம் இருக்கு ஆயுஷில், அதில் ஏதாவது ஒன்று படிக்க வச்சு நல்ல ஒரு நாட்டுக்கு அர்ப்பணிக்க, அதில் எவ்வளவோ புகழ் இருக்கும். அதுதான் நமக்கு செய்ய வேண்டியது. அந்த காரியத்தை செய்ய இறைவன் எனக்கு எல்லாம் கொடுத்துருக்கா. எனவே அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் கொடுத்து இன்னும் அடுத்த ஆண்டுல இதை பற்றி நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம். காலையிலேயே வந்தது. வணக்கம்.
நன்றி. நிமிடங்கள் சார், எல்லாருக்கும் நேரம் கொடுக்கணும். நாம வரக்கூடியவர்களுக்கு எவ்வளவு நேரம் சொல்றோமோ அந்த நேரத்தை கொஞ்சம் தயவு செய்து.
நன்றி, நன்றி, நன்றி.
ஐயா எங்க பாருங்க, போட்டோ பாருங்க.